வணக்கம் மக்களே. தோல்வி அடைஞ்ச கொஞ்ச நேரத்துல virat kohli செஞ்ச இந்த ஒரு செயலை நெகிழ்ந்து பாராட்டியிருக்காரு சுனில் கவாஸ்கர். அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி படு தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறமா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்ல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கக்கூடிய இந்திய அணி அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் தொடர்ல விளையாடிட்டு வராங்க. முதல் டெஸ்ட் போட்டியில இந்தியா ஜெயிச்சு முன்னிலை பெற்று வந்த நிலையில ரெண்டாவது போட்டியில ஆஸ்திரேலியா வென்று ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற மாதிரி தொடர சமன் செஞ்சிருக்காங்க. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதி போட்டிக்கு போகணும் அப்படின்னா இந்த தொடரை கட்டாயமா வெல்ல வேண்டிய இடத்துல இருந்த இந்திய அணி இப்போ புள்ளி பட்டியல்ல மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காங்க. இந்த நிலையில ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில ஏற்பட்ட படு தோல்விக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துல virat kohli செஞ்ச ஒரு செயல் முன்னாள் இந்திய cricket ஜாம்பவான் சுனில் கவாஸ்கர் கிட்ட இருந்து பாராட்ட பெற்றுக் கொடுத்திருக்கு. அடிலைட்ல நடந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில பத்து விக்கெட் வித்தியாசத்துல இந்தியாவை வீழ்த்தின ஆஸ்திரேலிய அணி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்ல இந்தியாவை பின்னுக்கு தள்ளி நம்பர் ஒன் இடத்துக்கு போயிருக்காங்க. முதல் டெஸ்ட் போட்டியில தன்னோட முப்பதாவது டெஸ்ட் சதத்தை அடிச்ச virat kohli ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில ஏழு மற்றும் பதினொன்னு இப்படின்னு மோசமான ரன்கள் குவிச்சு ஏமாற்றத்தை ஏற்படுத்தினாரு. இந்த நிலையில ரெண்டாவது போட்டியில தோல்வி அடைஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே வலைப்பயிற்சிக்கு போயிருக்காரு virat kohli. அடுத்த போட்டியில இந்தியாவோட வெற்றிக்கு உழைக்க தன்னை தயார்படுத்திக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. இதை பாராட்டி பேசின இந்திய முன்னாள் cricket வீரர் சுனில் கவாஸ்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, virat kohli யோட இந்த செயல் அவரோட அர்ப்பணிப்பை தான் காட்டுது. இந்தியாவுக்காக இது வரைக்கும் அவர் என்னென்னமோ செஞ்சிருக்காரோ அதை திரும்பவும் செய்யதான் நினைக்கிறாரு. அடுத்த போட்டியில ரன் அடிச்சு சதத்தை எடுத்தாலும் நாம ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அவரு இந்த போட்டியில ரன்கள் அடிக்கல அப்படின்னாலும் வலைப்பயிற்சியில தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்காரு, வியர்வை சிந்துறாரு. நீங்க தொடர்ந்து உங்களை தயார்படுத்தி களத்துல தோல்வியை சந்திச்சா பிரச்சனையே கிடையாது. virat kohli மாதிரி அவரை பின்பற்றி இந்திய அணியில இருக்கிற மற்ற வீரர்களும் பயிற்சி மேற்கொள்ளணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டியானது டிசம்பர் பதினாலாம் தேதி பிரிஸ்போன்ல நடக்க போகுது. அடுத்த ரெண்டு நாட்களை பயிற்சிக்காக பயன்படுத்துங்க. நீங்க cricket விளையாட வந்திருக்கிறதுனால ஹோட்டல் அறையில உட்காந்துக்கிட்டு நேரத்தை வீணடிக்காதீங்க. இனி மூணு போட்டிகள் கொண்ட தொடரா மட்டுமே இதை பாருங்க. அஞ்சு போட்டிகள் தொடர் அப்படின்றது நீங்க மறந்துருங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸும் கொடுத்திருக்காரு. virat kohli யை புகழ்ந்து பேசின கவாஸ்கர் rohit sharmaவை விமர்சனம் பண்ணியும் பேசிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, rohit sharma நினைச்சபடி அவரோட கால்கள் களத்துல அசைவதே கிடையாதுன்னு நினைக்கிறேன். கிரீஸ்க்கு வரதுக்கு முன்னாடி அவரு கொஞ்சம் உடற்பயிற்சி செஞ்சுட்டு வந்தா இன்னும் சிறப்பா விளையாட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதே கவாஸ்கர் கடந்த I P L தொடர்ல virat kohli யோட ஸ்ட்ரைக் ரேட் பத்தி விமர்சனம் பண்ணி பேசியிருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது டெஸ்ட் தொடர்ல தோல்வி அடைஞ்ச காரணத்தினால அடுத்த மூன்று டெஸ்ட் தொடர்களையும் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்துல இந்திய அணி இருக்காங்க. நன்றி, வணக்கம்.